சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல். தற்போது வெளியாகி இருக்கும் மிக முக்கிய தகவலை பார்ப்பதற்கு முன்பு நமது சேனல் பிடிச்சிருந்த மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா. பதினெட்டு பிளஸ் ஒன்று பாமகவை தொடர்ந்து அதிமுகவுடன் கூட்டணியை உறுதி செய்யும் தேமுதிக. நாளைய தினமே முழு அறிவிப்பு வெளியாகும். அதற்கு முன்பு நமது செய்திகளை பார்ப்போம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணி கணக்குகள் அனல் பறக்க தொடங்கியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் இணைந்த தேமுதிக தற்போது ஆளும் திமுக கூட்டணியை நோக்கி நகர்வதாக கூறப்படுகிறது. அதிமுக தரப்பில் வாக்குறுதி அளிக்கப்பட்ட ராஜ்யசபா சீட் வழங்கப்படுவதால் பிரேமலதா விஜயகாந்த் அதிருப்தியில் உள்ளதாக தெரிகிறது. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள துடிக்கும் திமுக திரைமறைவில் தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே கூட்டணியில் உள்ள விசிக மற்றும் அதிமுக கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு செய்ய வேண்டியதாக இருப்பதாக தேமுதிகவிற்கு எட்டு முதல் பனிரெண்டு இடங்கள் வரை மட்டுமே ஒதுக்க திமுக விரும்புவதாகவும் இந்த கூட்டணி குறித்த இறுதி முடிவை வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதியான நாளைய தினம் கடலூரில் நடைபெறவுள்ள தேமுதிக பிரம்மாண்ட மாநாட்டில் பிரேமலதா விஜயகாந்த் அறிவிக்க உள்ளதாகவும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் யாரும் எதிர்பார்க்காத திருப்பமாக இன்று அன்புமணி தரப்பு பாமக அதிமுகவுடன் கூட்டணி உறுதி செய்த நிலையில் பாமகவிற்கு பதினேழு தொகுதிகளை ஒதுக்க அதிமுக திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பாமகவுக்கும் வழங்கும் அதே எண்ணிக்கையிலான தொகுதிகளை தங்களுக்கு வழங்க வேண்டும் என்று தேமுதிக அதிமுகவிடம் கோரிக்கை வைத்துள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பாமக இன்று அதிமுகவுடன் தங்கள் கூட்டணி உறுதி இறுதி செய்த நிலையில் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளை மற்றும் ஒரு மாநிலங்களவை சீட் ஒதுக்க அதிமுக முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. தேமுதிகவிற்கு அதே எண்ணிக்கையை கேட்டதால் கூட்டணி இழுபறி நீடிப்பதாகவும் கூறப்படுகிறது. கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் அதிமுக தேமுதிக கூட்டணி நீடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா.